இப்போ பார்த்தீங்கன்னா மட்டுவில் சம்மேளன தலைவர்கிட்ட தோட்டத்தில் நிற்கிறோம். இவர் நாம் வந்து மட்டுவில் சம்மேளன தலைவர் பத்தன்னேண்டா தெரியும். இப்போ இவர்கிட்ட தோட்டத்தில் வந்து நாங்கள் நிற்கிறோம் பாருங்கோ. அவர் வந்து இப்போ கத்தரிக்கு வந்து தண்ணீரை சொன்னிக்கா பாருங்கோ. பாருங்க, அவர் வந்து செருக்கி செருக்கி தான் என்னத்துக்கான இது என்ன படந்துட்டுதோ நீங்கள் கன நாள் இறைக்காம விட்டுட்டீங்களோ?
இது இல்லை, இந்த மழைப்புற இறைக்கையில் அப்போ புல்லு இது இப்போ ஒரு ஒரு கிழமை வளர்ந்துட்டு அஞ்சு தண்ணியோட இறைப்பு நிப்பாட்டி போடுவோம்.
எத்தனை நாளைக்கு இல்லை இது வளர்ந்தது? ஒரு கிழமைக்கு இதெல்லாம் வளர்ந்துட்டோம். ஒரு கிழமைக்கு இறைப்பி பாடி போடிய
இப்போ வந்து த மானாவாரியாக காய்க்கணும். நல்லா
தண்டை வாட்டுக்கு நின்று காய்க்க வலிக்கிறோம். காய்க்க வலிக்கிறதுக்கு திருப்பி இறைக்கும்.
காய்க்கிறது இறைக்கிற இல்லை, இதே நீ பேந்து இறைக்கிற இல்லை.
இறைக்கவே இல்லை, அப்படியே விடவனியா.
இறைச்சால் அப்படியே புல்லச்செடிக்கு மருந்து அடித்து கொண்டு இருந்தால் நல்லா காய்க்கும்.
ஆ
கொப்பு குப்பெல்லாம் காய்க்கும்.
கொப்பு கொப்பெல்லாம் காய்க்கும்.
ஆமாம்,
வெஞ்சால இப்போ கீரை பூவும் விட்டுருக்கிறீல்ல என்ன?
கீரை பூ விதைக்கிண்டு வித்து.
விதைக்கு விட்டுருக்கிறிய.
ஆமாம்,
கீரை கீரை கொட்டை என்ன விலை போகுது? படுக்கினம் மூவாயிரத்துக்கு அடுக்கினம்.
இப்போ மூவாயிரம் எடுக்கணும்.
இப்போ எல்லாமே வந்து விலை ஓடிட்டானே.
ஓ,
Hi hello viewers, welcome back to my YouTube channel. யார் அவன் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போகிற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் தோப்புலங்க வயலுக்கு நிற்கிறேன். என்னத்துக்காண்டி சொன்னால் இப்போ வந்து கத்தரி தோட்டம் தான் வந்து பார்க்க போகிறோம். என்னத்துக்காண்டி சொன்னால் இப்போ வந்து கத்தரி வந்து காய்ச்சி ஓயிர கட்டம். இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ பத்தனை என்ற தோட்டத்தில் நின்னாங்க. பார்த்தா வந்து பார்க்க போறீர்கள். வாங்கோ தொடர்ந்து காலைக்குள்ள போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டுவில் சம்மேளன தலைவர்கிட்ட தோட்டத்தில் நிற்கிறோம். இவர் நாம் வந்து மட்டுவில் சம்மேளன தலைவர் பத்தன்னேண்டா தெரியும். இப்போ இவர்கிட்ட தோட்டத்தில் வந்து நாங்கள் நிற்கிறோம் பாருங்கோ. அவர் வந்து இப்போ கத்தரிக்கு வந்து தண்ணீரை சொன்னிக்கா பாருங்கோ. பாருங்க, அவர் வந்து செருக்கி செருக்கி தான் என்னத்துக்கான இது என்ன படந்துட்டுதோ? நீங்கள் கன நாள் இறைக்காம விட்டுட்டீங்களோ?
இது இல்லை, இந்த மழைப்புற இறைக்கையில் அப்போ புல்லு இது இப்போ ஒரு ஒரு கிழமை
எத்தனை நாளைக்கு இல்லை இது வளர்ந்தது? ஒரு கிழமைக்கு இதெல்லாம் வளர்ந்துட்டோம்.
வளர்ந்துட்டு தான்.
ஒரு கிழமைக்கே பாருங்க எவ்வளோ புல்லு வளர்ந்துட்டேன்னு சொல்லி.
இந்த பயணத்தரையில் புல்லு பக்கம் வரும். இந்த ஆமாம்,
ஆ பசலை தரையில் இது பசலை. இதுக்கு நீங்கள் வளமையாக வைக்கிறீங்களே பயிர் ரெண்டும் குறைவு
பயிர் வைக்கிறது கொஞ்சம் எரு குப்பை கூட போட்டால் அந்த மாடு சாப்பிட்ட இதுதானே.
கூட போட்டால் அப்படி வரும். ஆ
என்ன திரும்ப நாங்கள் இது கொண்டு வந்து கூட வந்துட்டு
ஆ இது இப்போ இந்த முறை இது பிந்தி வச்ச நீங்களோ இல்லை வேலைக்கு வச்சுட்டீங்களோ?
இது முதல் வச்சது.
முதல் வச்சுட்டியல்.
ஆமாம்,
இப்போ இந்த கத்தரி வந்து நான் சிவப்பாக இருக்குது கத்தரி.
எது அது அது இது இந்த வெள்ளைக்கா கலந்து வாடுறது.
ஓ
நாங்கள் எடு எடுக்க இனம் எடுக்க ஒரு சிவப்பயம் எடுத்தால் அது வெறும் ஒரு ஒரு பழம் எடுத்தால் பின் அது அந்த அது கொட்டை கூட வெறும் தானே.
வெள்ளைக்கே கலந்து வார. ஓமோ வரும்.
அது நூறு பழம் நூறு காயாக வந்துடும்.
கொட்டை கூட
பேர் கண்டு வந்துடும் எல்லோ.
நூறு காயாக வந்து. ஆமாம்
அப்போ அது நடக்க பேருந்து கலைப்பட்டுப்போம்.
களை வெட்டுப்போம். சிவப்பும் வெள்ளையஞ்சில் எவ்வளோ கலந்தும்
இது அந்த திண்ணவேலி சிவப்பு தானே.
சின்ன வெளி சிவப்பு கைவுருட்டு இல்லை.
ஓ, கைபிரட்டு இல்லை. ஆமாம்,
இப்போ மட்டுவில் வந்து கைவுருட்டு காய வச்சா காய்க்குமோ காய்க்காதோ?
காய்க்கும் காய்க்கும். ஆனால் அந்த உங்கள் நெடுங்கணி உங்காலி பக்கம் மாதிரி அவளை அந்த இது இல்லை. கா விளைச்சல் குறைவு, விளைச்சல் குறைவு.
விளைச்சல் குறைவு. இப்போ நீங்கள் வந்து மட்டுவில்ல தோட்டத்தில் பிரச்சனைண்டா கூட தொடர்பு கொள்ள வேண்டிய ஒரே நபர் இவர் தான். இவர் தான் தலைவர். யார் செயலாளர் இந்த மட்டுவில் சம்மேளனம்?
திரு திருவேற பொருளாளர் கனகரத்னம்
திருவேரகன். பொருளாளர் கனகரத்னம் வந்து.
இப்போ இந்த முறை சம்ம நிலத்தால் இந்த முறை பாட்டை பம்பு மம்பட்டியெல்லாம் ஒன்றும் நீங்கள் கொடுக்கலையோ?
இல்லை, தெரியல வந்து.
இந்த முறை ஒன்றும் வரையில.
ஆமாம், முந்தி வேர்ல்டு சன்கள் தந்து கொடுத்தது.
இந்த இப்போ ஒன்றும் தாரையில்
இப்போ இந்த இந்த பிரச்சனை அரசாங்கம் மாறின அப்புறம் இல்லை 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 ஒன்றும் தெரியல.
ஒரு நிறுவனமும் ஒன்றும் தாரையில். இதால் வந்து விவசாயிகளுக்கு பெரிய ஒரு இழப்பென.
வெங்காயங்கள் தந்தது விவசாய திணைக்களத்தால்.
வெங்காயம் வெங்காய கொட்டை வெங்காய விதை தந்தது
வெங்காய கொட்டை, ஓ வெங்காய விதை, வெங்காய விதை பத்து பேருக்கு தந்தது.
பத்து பேருக்கு தான் தந்தது.
ஓ பத்து பேருக்கு.
மட்டையிலையும் வெங்காயம் செய்ய ஊக்குவிக்கணும்,
இல்லை, இங்கே நெடுகான் செய்கிறவ அவ இந்த உங்கள் அராலி இனம் அந்த அங்கத்தை கொட்டையை தந்து வச்சு நல்ல விளைச்சல் ஆகலாம்.
குறைவு, பிரச்சனை இல்லை. இப்போ இஞ்சாலயம் வந்து மட்டையிலையும் வந்து ஆக்கள் வந்து செய்கிற வேலாம் அராலி இனம் வந்து அராலி வெங்காய இனமாக பாருங்கோ, அவை வந்து வச்சு நல்லா விளைச்சலாம். இப்போ எத் எத்தனை மா எத்தனை மாதம் வந்து வெங்காயம் வந்து வைக்கிற வேலை இருக்கு?
இப்போ இனி வைக்கிறது வைகாசிக்கு வெப்பம், வைகாசிக்கு வெப்பம்.
வைகாசி வைப்பிய. இதுக்கு முதல்ல இப்போ தையில இப்போ தையோ மாசியோ
மார்கழியில் வச்சது இப்போ கிண்டிக்கிட்டினோம், கிண்டிட்டு.
இப்போ கண்டிட்டேன் மேரளியில் வைக்கிறது. இனி வந்து வைகாசியில் வைப்பிய, மேடு வயல் நிலத்தில் வைப்பிய.
ஓ அது அது மேட்டு நிலத்தில் வச்ச, இனி வயல் நிலத்தில். ஆமாம்,
இப்போ மாறி மாறி ஒரு ரெண்டு தடவை ரெண்டு போகம் வைக்கலாம்.
ரெண்டு ரெண்டு போகம் வைக்கலாம்.
இப்போ வெங்காயம் நட்டா எத்தனை எத்தனை மாதம் தர ஆற விடணும்? இப்போ இப்போ கிண்டினா பிறகு
நாங்களும் ஒரு போகம் தான் இங்கே வைக்கிறது.
நீங்கள் ஒரு போகம் தான்
ஒரு ஒரு தரையில் ஒரு போகம் தான்.
ஒரு போகம் தான்.
இப்போ மேட்டு நிலத்தில் ஒரு கா வச்சுட்டு அதை விட்டுடுவோம்.
அப்புறம் இங்கே தோட்டம் வயல் நிலத்தில் வைப்பியல்.
பேந்து வயல் நிலத்தில் வைப்போம்,
அப்போ அதால் வந்து இப்போ பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
அதுக்கு வெங்காயத்துக்கு வந்து நிறைய பசலை போடணும். மருந்து என்ன ஒன்றரை விட்ட நாளைக்கு அதை அடிக்கணும்.
இல்லை, ஒன்றை விட்டு நாள் இல்லை, நாலு நாளைக்கு ஒருக்கா மருந்து அடிக்கணும்.
மருந்து அடிச்சு கொண்டே இருக்கணும். அடிக்காம விட்டால் என்ன அது
மார்கழி போகிறதுக்கு தான் கொஞ்சம் மருந்து கூட ஓ பனி பனிப்பூச்சி வார கூட ஓ தேவைதான்.
கூட அடிக்கணும். மற்ற போகிறது தேவையில்லை, மற்ற போகிறது தேவையில்லை,
கொஞ்சம் கணக்காக ரிட்டர்னின் படி அடித்து கொண்டிருந்தால் நோயை தாக்கத்தை கட்டுப்படுத்தலாம்.
கட்டுப்படுத்தலாம்.
ஆமாம்.
பட் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது கூட விளங்கி இருக்கும். இப்போ மார்கழிக்கு தான் வந்து கூட மருந்து அடிக்கணுமா, மற்றபடி தேவையில்லை. இப்போ இது வந்து உங்கள்கிட்ட காய்ச்சி ஓயிர கட்டம். இப்போ அந்த ஓஞ்சி இடையில ரெண்டு மா
ஓ ஒரு ஒருக்கா நல்லா காய்ச்சிட்டுது. இனி இந்த புள்ளிச்செடிக்கு பேந்தொருக்கா உரம் போட்டு இறைக்கா பேந்து பழையபடி பேந்து காய்க்கும் காய்க்கும்.
நல்லா காய்ச்சிட்டு காய்க்கும். அது எத்தனை எத்தனை நாள் இப்போ காய்க்கும்?
இப்போ இப்போ நான் இப்போ இந்த ரேப்போட புள்ளிச்செருக்க போகிறோம்.
செல்லுச்சு ஆ திரும்பவும் காய்க்கும்.
செருக்கி பேந்து உரம் போட போகிறோம். போட்டால் திரும்பவும் அது காய்க்கும். ஓ பேந்தொருக்கா ஆடிக்கு ஒருக்கா இந்த நிலம் இதுகள் காய்க்கிறது.
ஆடிக்கு
ஓ இப்போ நாங்கள் ஒரு நாலஞ்சு தண்ணியோட ரேப்பு நிப்பாட்டி போடுவோம்.
ரெப்பி பாட்டி போடிக்க
பேந்து த மானாவாரியாக காய்க்கணும். நல்லா
தண்டை வாட்டுக்கு நின்று காய்க்க வலிக்கணும். காய்க்க வலிக்கிறதுக்கு திருப்பி இறைக்கணும்.
காய்க்கிறோம், இறைக்கிறே இல்லை. இதே நீ பேந்து இறைக்கிறே இல்லை.
இறைக்கவே இல்லை, அப்படியே விடவனியா.
இறைச்சால் அப்படியே புல்லைச்செடிக்கு மருந்து அடித்து கொண்டு இருந்தால் நல்லா காய்க்கும்.
ஆ
கொப்பு கொப்பெல்லாம் காய்க்கும்.
கொப்பு கொப்பெல்லாம் காய்க்கும்.
ஆமாம்,
வெஞ்சால இப்போ கீரை பூவும் விட்டுருக்கிறீல்ல என்ன?
கீரை பூ விதைக்கிண்டு வித்து.
விதைக்கு விட்டுருக்கிறீ.
ஆமாம்,
கீரை கீரை கொட்டை என்ன விலை போகுது? படுக்கினம் மூவாயிரத்துக்கு அடுக்கினம்.
இப்போ மூவாயிரம் எடுக்கணும்.
இப்போ எல்லாமே வந்து விலை ஓடிட்டானே.
ஓ முந்தி அஞ்சூறு அறநூறுரூவா போனது கிலோ.
இப்போ கிலோ மூவாயிரம்
இந்த கொரோனாவுக்கு பிறகுதான் அது விலை விலை ஓடணும்.
எல்லாம் விலை ஓடிட்டு.
பார்த்தீங்கன்னா தெரியும், கொரோனாவோட வந்து விவசாய சாமான்லேருந்து சகல சாமானம் வந்து விலை கூடிட்டான். இதில் பாருங்கோ, இது வந்து வேற்ற. நீங்கள் வேறு என்ன வச்சிருக்கீங்க? கத்தரியும்
கத்தரி இப்போ வெள்ளரி நிற்கும் அங்கே, வெள்ளரி நீத்து பூசணி மிளகாக்கண்டும் அங்கே நிற்கும் வயல் நிலத்தில்.
வெள்ளரியும் வச்சிருக்கு, இது மிளகாக்கணும் வச்சிருக்கிறீங்க.
இது மேட்டு நிலம்
இப்போ இதுக்கு இப்போ இது கத்தரி வச்ச இது என்ன அப்புறம் இதுக்கு என்ன நெல் விதைக்கிறதோ இல்லை திருப்பியும் கத்தரி தான்.
இல்லை, இது பேந்தும் கத்தரி தான். ஓ ஒரு பேந்து கத்தரி ஒரு ஒரு பவன் தான் இது, ஒரு பவன்.
இது கத்தரிக்கண்டே விட்டது, இதுக்கு ஒரு போகம் தான். நீங்கள் வந்து தோட்டத்தரைக்கா நெல் விதைக்கிறீல்ல?
நெல் நாங்கள் விதைக்கிறதில்ல, சில பேர் விதைக்கணும். விதைச்சா கத்தரி வைக்கலாது, வைக்கலாது
நம்ம கத்தரி வைக்கல. உண்மையிலேயே தோட்ட நிலத்துக்கு வந்து நாங்கள் நெல் விதைக்கக்கூடாது என்ன?
விதைக்க அது இது இல்லை. ஆனால் அது மனச்சாட்சி போல என்னென்னா நோய் வருது இல்லை,
அப்புறம் இல்லை இப்போ வாகனங்களும் இப்போ இடையால போய் வர்றதுக்கு
போய் வெட்ட கொள்ள கரைச்சல். அப்போ அவங்க பாருங்க, இது எங்கட கத்தரி பக்கத்துல இந்த கவுப்பி நிற்கிது.
இப்போ
கவுப்பியால் முழு நோயும் வந்திருக்கு.
கவுப்பிலேருந்து வெள்ளை பூச்சி அந்த பச்சை பூச்சி வரும்.
அரைக்கொட்டியான அந்த புழு பிடிச்சிருக்கு.
அப்போ நீங்கள் அவன்டைக்கு உள்ளுக்கு இறங்கி அடிக்கணும். அவன்டைக்கு மருந்து ஒரு நெல்லை அடிக்கிற நீங்கள்.
ஒரு நிறைய அடிக்கிறோம் நாங்கள். ஆமாம்
இப்போ போனால் நேற்று இப்போ இதுக்கு முந்தின காணொலியும் பார்த்துருப்பியல், அவர் ரூவண்ணை வந்து சொல்லியிருப்பார் இப்படி வந்து தானும் அதே ரூவண்ணையும் சொன்னவர் தண்டை வயலுக்கு பக்கத்துலேயும் இதே பிரச்சனை கவு பயிர் விதைச்சு.
ஆமாம், அதான் இப்போ அவையும் இப்போ இப்போ நாங்கள் கத்தரிக்கை அடிக்கிற மாதிரி கிழமைக்கு ஒருக்கா அடிச்சினோம் என்றால் அந்த நோய் தாக்கத்தை அவை கட்டுப்படுத்தலாம்.
ஓ கட்டுப்படுத்தலாம். இப்போ அவை வந்து விதைச்சு போட்டு விட்டுட்டு போகிறாங்க, ஒன்றும் அடிக்கிறதும் இல்லை.
ஆமாம், அதானே அதான்.
இப்போ நீங்கள் மருந்து அடிக்கிறபடியே அவைகளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உண்டு,
இல்லை, அது அடித்தாலும் நாங்கள் இப்போ ஒரு சைட்டுக்கு தான் அடிக்க போகிறோம்.
அந்த சைட் நல்லா வரும்.
அது அடிச்சு முடிய அடுத்த நாளைக்கு இப்போ திரும்ப அடிச்ச இடத்துக்கு அங்கால இருக்கிற புழு இதில் வந்திருந்தானே.
திருப்பி வரும். அப்போ ஒரு நாளுமே அடிச்சு கொண்டு இருக்கணும்.
அப்போ நாங்கள் ஒவ்வொரு நாளும் இல்லை அடிக்கணும்.
இதால் வந்து உங்களை தான் நட்டம் என்ன
ஓ சரியான நட்டம். இந்த நெல் விதைக்கிறதால இதுதான் பிரச்சனை.
நெல் விதைக்கிறேன்னா இதான் பிரச்சனை.
தோட்டம் இப்போ ஒன்றில் எல்லாரும் ஒத்தபடி நெல் விதைக்கணும், இல்லையாண்டா எல்லாரும் கத்தரி ஒத்தபடி வைக்கணும்.
இப்போ எல்லாருமே ஒத்து வர மாட்டோம் என்ன, ஒரு தடவை ஒரு மாதிரி இல்லை நான் விதைக்க மாட்டேன் நான் விதைப்பேன்,
ஓ அதுதானே பிரச்சனை. ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு போக்கு.
அப்போ அதெல்லாம் ஒன்றும் செய்யலாது. இப்போ பக்கத்து தரக்காரரும் எங்களோட இசைவாக இருந்தால் தான் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தோட்டம் செய்யலாம்.
உண்மைதான்.
அவையிலும் தோட்டம் செய்யணும்,
சில பேர் சணல் விதைக்கிறது, சணல் விதைச்சால் பச்சை பூச்சி அதுல தான் உற்பத்தி.
கட்டாயம் பெறும் உற்பத்தி. இதுக்கு சணல் நிற்கிது அங்கே பாருங்க, அதில் நேராக மஞ்சளாக நிற்கிது.
ஓ அங்க அதுல நிக்குது.
அதில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க இஞ்சால எல்லாம் வந்து கூட நிற்கிது, அதில் நிற்கிது, இங்கே நிற்கிது.
அங்க
இப்போ நிறைய இடத்த வந்து சணல் விதைச்சிக்கணும். ஒரு சுத்
சணலுக்கு ஒரு தரம் மருந்து அடிக்கிற இல்லை தானே.
சணலுக்கு அடிக்கிறே இல்லை, அது அப்படியே பசலை தானே. இவே கொட்டை எடுக்கிற கணிப்பிட்டு அப்படியே ஒரு கணக்கு வேற ரொட்டவில் அடிச்சு விட்டா பசலை
ஓ கொட்டை எடுக்கிறதுக்காக நான் விதைச்சேன். நான் அங்கே வெங்காயத்தரைக்கு இப்போ வைகாசி வைக்க போகிற வெங்காயத்தரைக்கு விதைச்சு பூர்க்கிற பருவத்தில் ரோட்டர் அடிச்சாச்சு அடிச்சாச்சு.
அடிச்சாச்சு. அது என்ன வெட்டி போட்டு அடிக்கணுமா இல்லை அப்படியே
இல்லை அப்படியே மரத்தோட அப்படியே அடிக்க எல்லாம் மா வைப்போம்.
மாவாபம்? அது நல்ல பசலை என்ன குப்பை பசலையை விட அது நல்ல வேணா.
நல்ல பயலை திறம் பயலை அதில் இது இருக்குல்ல, யூரியான்ற தன்மை இருக்கு.
இப்போ அது எத்தனை நாளில் அந்த பசலை கேட்ட மாதிரி அடிக்கலாம்? இப்போ போட்டு
அது ஒன்றரை ரெண்டு மா ரெண்டு மாதத்துல புள்ள பூத்துடும்.
பூக்கா நீங்கள் அடிக்க வேண்டிய ரொட்டரால்.
ஓ அந்த பூர்க்குற பூ மஞ்சள் இடக்கிட மஞ்சள் தெரியுதுண்டா அடிச்சு விட்டா சரி.
இப்போ நெல் தர
பேந்து கூட விட்டு அடித்தால் நேர் பத்திப்போம், ஓ வெட்டுப்படாது.
நேர் பற்றிப்போம் வெட்டுப்படாது.
ஓ
இப்போ வெள்ளை இப்போ நெல் விதைக்கிற தரைக்கு முதல் ரெண்டு மாதத்துக்கு முதல் வந்து இப்போ போட்டு எல்லாம் விதைச்சு போட்டு விதைக்கிற பருவம் வரைக்கும் அடிச்சு போட்டால்
அடிச்சு விட்டா தரைக்கு நெல் அந்த மாதிரி வரும்.
நெல் நல்ல உரம் குறைய எறிக்கலாம் என்ன கண.
ஆமாம் திறம் உரம் குறைவு நைதரசன் அதில் இருக்குல்ல சணல்ல, பிரச்சனை இல்லை.
இப்போ அதில் வந்து பிரச்சனை இல்லை. இப்போ நீங்களும் விவசாய மக்களே நீங்களும் வேற வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வந்து சணலை விதைச்சு நீங்கள் வந்து இதில்
இங்கே நாங்கள் இறைச்சி போட இயலாது. ஆனால் பலியாமத்தில் உங்க எல்லாரும் பா- பாத்தி பாத்தியாக கட்டித்தான் விதைச்சிக்கிற விதைச்சு தான் ரோட்டர் அடிக்கணும் அங்கே.
பாத்தி பாத்தியா என்னத்துக்காண்டி?
ஓ அஹ் பயலைக்கு.
பசலைக்காண்டி பாத்தி பாத்தியா வச்சு வச்சுக்க நிறைய
ஓ ப- பாத்தியன்னு பெரிய ஒரு ப- ஆயிரம் கண்டு தரைய ஒரு பத்து பாத்தியாக கட்டுறதை கட்டி போட்டு பேக்கால் போட்டு தான் அங்கே இறைக்கிறவ. இறைச்சி ஓ விதைச்சு ராம் லாமாசரை போட்டு அடிச்சு விடுவினோம்.
ரைக்கிறது
இப்போ வந்து கன தண்ணி இல்லை, எப்பாலும் ஒரு கால் இறைச்சி விட அது தன் பாட்டிலே வந்து அப்படித்தான் நாங்கள் கூடுதலாக செய்கிறவ. ஓ இரண்டா ஓ
வலியா பக்கம் என்ன பூவரசங்குலையும் போட்டு உழுவுறது இல்லை. அது என்னதுக்காண்டி பூவரசங்குலை? அதுலேயே நைரசம் இருக்கும், அது நல்லது.
அதுல நல்லது. கோயிலக்கண்டு அதுகளுக்கெல்லாம் அதான் நான் வைக்கிறவ
அது இஞ்சத்தையாக்கள் பூவரசங்குழியை வெட்டி விற்கிறவே அவங்க அங்கே கொண்டே வச்சு
விற்கிறவ. ஏன்னா அங்கே முதல்ல இந்த ஓலியல் பட்டி தாட்டு குளியல் எல்லாம் பட்டி தாந்த கூலிகள் கூடுறதால தாழ் ஓலை வெட்ட ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா ஒரு பனி ஓலை வெட்டு.
ஆ இப்போ அதை ஒரு பெனையில் ஏறி வெட்டுறாங்க. அதை விட பேசாமல் இருக்கலாம்ன்ற ஒரு வெறும்
அப்போ ஆயிரம் கண்டு தாக்கில ஒரு அஹ், ஐம்பது பனி என்றாலும் வேணும்.
ஐம்பது வேணாலும் வேணும்.
அப்ப அது எவ்வளோ செலவு.
அதை விட பேசாமல் இருக்கலாம்.
அதால தான் இந்த வெட்டு கூலிகள் கூடினதால.
வார லாபம் அதுலேயே போடுமே.
ஓ அதால சில பேர் இந்த காவலையில கொண்டு வந்து போட்டு பட அப்படியே நிலத்துல போட்டுட்டு ரொட்டராலே அடிச்சு விடினோம். அப்படியே நொ நொறுங்கி போவோம்.
காவலையில் கொண்டு நொறுங்கிப்போம். இப்போ காவலையில் போட்டால் அதுவும் பசலை தானே, எல்லாமே பசலை தான்,
பசலை தானே. ஆனால் அந்த பச்சை ஓலையெல்லாம் அந்த சாறு தரையில கழுவாம கிடந்தா நல்ல பசலை.
பசலை.
ஆமாம்.
இப்போ இஞ்சால இது பக்கத்து தரையில் ஒன்றும் விதைக்கல. இஞ்சால நெல் வச்சோடையா விட்டுட்டு நம்ம தோட்டம் செய்யலை.
புது நெல் விதைச்சவ நெல் விதைச்சு விட்டு அப்படி தோட்டம் செய்யல.
வருஷம் வருஷம் உங்களுக்கு நெல் தான், நெல் தான்.
ஓ இவன் நெல்லு தானே.
இப்போ இஞ்சால என்ன விதைக்க போயிடும்
முந்தி முந்தி கத்தரி செய்தவ. இது மா மாடு வளர்க்குறவ, உழவு வளர்க்க
பக்கத்தில் உழுது விடாக்குறது. ஆ உழவு பழக்கிறவே.
இவர் சவாரிக்காரன் பயிரன்.
ஆ பயிரன் அவர்கிட்ட தர தான்
ஓ ரெய்னிங் கொடுக்குற மாட்டுக்கு. இல்லை இது வேறு ஆளுந்ததால் வளர்க்குறதுக்காக கொடுத்துருக்கு.
குத்தகை கடை
குத்த இல்லை, உழவு யாருக்கும் கொடுப்பினம் தான். தர துப்புற நல்ல துப்புர வருமன் போட்டு அவர் மாட்டுக்கு ரெய்னிங் கொடுக்குறவர்.
உழவுல தர வந்து நல்ல இதுதான். ஒன்று ஒன்றோட நாளைக்கோ ஒரு நாளும்
சவாரிக்கு ரெண்டு மூணு நாள் முந்தி மூன்று நாள் முந்தி விட்டுடுவினோம்.
இப்படி உழுகுறாங்க.
ஆமாம்.
சவாரி இப்போ இண்டே நடக்க போனால் மூ ஓ
ரெண்டு நாளே நாளே சவாரி நே முந்த நாள் பொடி போட்டு விட்டுட்டினோம். புதன் இல்லை ரெண்டு மூணு நாளை ஒரு கிழமையில ரெண்டு மூன்று நாளைக்கு உழுவினோம் உழுவினோம்.
முந்தின நாளேருந்து தொடர்ந்து உழுதோண்டே நிற்குமா உழுவினா உழுதா என்ன வேகமாக ஓடுறதுக்காண்டி
ஓ ரெய்னிங் கால் உழவிராது அதுகளுக்காது.
அது இருக்கா.
ஆ
இப்போ சவாரி மாடையில் பிடிச்சி தான் பண்டைய காலத்தில் இப்படி உழுதவே, அதில் தான் சவாரி விடுறவே இல்லைண்ணே.
ஆமாம்
இப்போ இஞ்சால மட்டில் பக்கம் சவாரி மாட்டின தொகை கூட்டிட்டேனே, எல்லாருமே கூட வச்சு என்ன.
கூடத்தான். அந்த அது அழியாது ஒரு காலம். இது சவாரி இப்ப பாரம்பரிய இதுதானே.
ஆமாம்.
அதோ முந்தி பெரிய வளர்ந்த வயது கூடிய நாட்கள்லாம் செய்தவ.
ஓ
இப்ப இளம் மட்டமே அதே தொழிலாக விட்டுது.
சின்ன படிக்கலுமே எல்லாருமே கூட வச்சிருக்கு.
அதுதானே.
வேலைக்கு போகிற நேரம் பேசாம
முந்தி அறுபது நாற்பது ஐம்பது சோடி தான் ஒரு சவாரியில வரும். இப்ப நூத்தி நாற்பத்தஞ்சு நூத்தி ஐம்பது சோடி.
ஆ ஆ
ஓ அப்ப சவாரி பெருகி கொண்டு தான் வருது.
பெரிய கொண்டு வருது. இப்போ எல்லாருமே கூட சவாரி என்ன புதுசாக பார்ப்பாங்களே, அப்போ அதால பிரச்சனை இல்லை, எல்லாருமே வந்துட்டாங்களே அதுக்கு.
அதான் அதான். இப்ப நாளைக்கெல்லாம் அராலியில சவாரி அராலி போகல நீங்கள் எடுக்கலாம்.
அராலி யாழ்ப்பாணம் நாளை போகலாம் என்ன. அராலியில் சவாரியா மண்ணை வந்து போக சொல்கிற நான் வந்து முடிஞ்சால் அதை நாளைய காணொலியை வந்து நீங்கள் வந்து சவாரியை பார்க்கலாம். இப்போ வாங்க, நாங்கள் வந்து தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.